Astro T V viewers மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்ப ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் மீன ராசியில், செவ்வாய் கும்பராசி, புதன் மீன ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் கும்பராசி, சனி கும்பராசி, ராகு மீனராசி, கேது கன்னிராசி. கும்பம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியில் சூரியன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். காசிக்கு போறேன், ஆள விடு, இனியாவது என்னை வாழ விடு என்ற மனநிலையில் இருப்பீர்கள். குடும்பத்தில் உறவினர்களால் உங்களுக்கு குழப்பம் உண்டாகும். கவனமாக நடந்து கொள்ளுங்கள். சந்திரன் நன்மையும் தீமையும் கலந்து கொடுப்பார். வியாபாரம் சீராக நடக்கும். நடைபாதை வியாபாரிகள் ஓரளவுக்கு உங்களுக்கு லாபம் சம்பாதிப்பார்கள். செவ்வாய் ஒன்றாம் இடத்தில் இருப்பதால் நீண்ட காலமாக ஆசைப்பட்ட கார் இப்பொழுது வாங்குவீர்கள். வீட்டை புதுப்பிக்கின்ற வகையில் அதிக செலவுகள் இப்பொழுது ஏற்படும். வீட்டு மனை வாங்கி பத்திரப்பதிவு செய்வீர்கள். புதன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் புத்திசாலித்தனமாக எந்த முடிவையும் எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டு ஊக்கத்தை கொடுக்கும். குரு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் தொழில் படுவேகமாக முன்னேற்றம் காணும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பழைய பாக்கிகள் உடனுக்குடன் வசூலாகும். சுக்கிரன் ஒன்றாம் இடத்தில் இருப்பதால் அறிமுகமில்லாத பெண்களிடம் அதிகம் நெருக்கம் வைத்து கொள்ளாதீர்கள். பந்தாவுக்காக செலவு செய்து கடன் தொல்லையில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். சனி ராசியிலேயே இருப்பதால் வாகனங்களை நிறுத்தும்போது பூட்டிவிட்டு செல்லுவது நல்லது. கண்ட இடத்தில் சாப்பிடாதீர்கள். வயிற்று கோளாறு உண்டாகலாம். ராகு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பொருள் வரவு அதிகரிக்கும். கேது எட்டாம் வீட்டில் இருப்பதால் சண்டை சச்சரவுகளால் மன நிம்மதி குறையும் வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்கும். நிதானமாக இருப்பதால் நீங்கள் எதையும் சமாளித்து மன நிம்மதி அடைவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.